சார், உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்து.
ம், என்ன அம்மா திடீர்னு லெட்டர்லாம் போட்டிருக்காங்க? ச்சே, பரவாயில்லையே, நமக்கு தெரிஞ்ச பொண்ணு போட்டால் தான் அனுப்பிச்சிருக்காங்க.
ரொம்ப பயமா இருக்கு.
ஏ
ரொம்ப தப்பான இடத்துக்கு வந்திருக்கோம். நாம வேற எங்கேயும் போக முடியாதா? தெரிஞ்சவங்க வேற யாருமே இல்லையா?
ஒருத்தரும் இல்லையே.
இது ரொம்ப தப்பான இடம்.
நான் அப்படி நினைக்கல.
இப்பதான் கண்ணு முன்னாடி பார்த்தல்ல என்ன நடந்ததுன்னு.
என்ன வேணா சொல்லு, இதெல்லாம் ரொம்ப தப்பான இடம் இல்லை. இங்கே இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க. மல்கோவா, மாயா, ஹம்சா, இப்போ இங்கே வந்திருக்கிற தனலட்சுமி, எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. பாவப்பட்ட ஜென்மங்க. அவங்களால நமக்கு எந்த ஆபத்தும் வராது. இப்போதைக்கு யோசிக்க வேண்டியதே இல்லை. நமக்கு சேஃப்டியான இடம் இதுதான்.
ம்
எஸ்தர், ஏமா ஒரு மாதிரியா இருக்க?
ம் இல்லைண்ணே, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா? இந்தா இதை சாப்பிடு. ஒரு சந்தோஷமான விஷயமா, சுப்பிரமணிக்கு ஆட்டோ ரெடி பண்ணியாச்சுமா. சுப்பிரமணியம் ஆட்டோ சூப்பராக ஓட்டுறான். நான் கூட என்னமோ நினச்சேன், ஆனால் எல்லா விஷயத்தையும் ஃபாஸ்ட்டாக பிக்கப் பண்ணிட்டான். ஆ, என்னம்மா பார்சல் அப்படியே வச்சுட்டேன்?
மனசு சரியில்லைண்ணே.
தைரியமாக இருக்கேன், தன்னம்பிக்கையோடய இருக்கேன்னு எப்போவுமே பாசிட்டிவாக பேசுகிற நீ இப்போ என்னாச்சு உன் மனசுக்கு?
சில நேரத்துல மனசு நான் சொல்றத கேட்கறது இல்லைண்ணே.
நீ சொல்கிறதும் சரிதாம்மா. தெரியாமலா சொன்னாங்க மனசு ஒரு குரங்கு. சில நேரத்தில் மனசு போகிற போக்கிலேயே நாமளும் போகிறது தான் நல்லது. அதுக்காக நீ சாப்பிடாம இருந்துடாத. மனசு ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
Seenu, I love you.
I too love you. Mm. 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 Mm.
என்ன சவுண்டு?
Mm. Mm.
ம். ம். ம்.
போட்டுனா.
நல்லா பார்த்து சொல்லுங்க ஜோசியக்காரரே.
ஆ? ஆ, என்னது இன்னொரு ஆட்டோ?
சுப்பிரமணி இறங்கு.
இஸ்மாயிலே இங்க வா.
ம், நீ போ. இந்த சனியை எது கூப்பிட்றான்?
Yes sir, yes sir.
என்ன
ம், இன்னொரு ஆட்டை வாங்கிட்டியா? உன் காட்டில் தான் மழை.
பொறுக்கலை, வயிறு எரியுதா? ஒரு மனுஷன் நல்லா இருந்தா உனக்கு பொறுக்காதே. நீ வேணா இன்னொரு மிஷின் வாங்கி ஓட்டேன்.
ஓட்டுற முதல்ல இன்னொரு மிஷின் வாங்கி ஓட்டுற, அப்புறம் இன்னும் ஓட்டுற.
ஆ ஆ பொத்திக்கிட்டு வேலையை பாரியா. வந்துட்டான் அட்வைஸ் பண்ணு.
பொத்துறது தானே என் வேலை. ஓ தைக்க சொல்றான்.
இன்னும் வாசல்லே நிற்கான். ஆ கூப்பிட்டியா?
ஆ கூப்பிட்டேண்ணா.
எஸ்டர், எஸ்டர் வாமா.
ஆ வரேனே.
புதுசாக ஆட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முத முதல்ல நீ தான் வந்து உன் கையால் பூஜை பண்ணி சாவி கொடுக்கணும்.
இல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
அப்படிலாம் சொல்லாதம்மா, அவன் ஆசைப்படுறான்ல, அவனுக்காக வந்து சூடத்தை காட்டு. என்னம்மா யோசிக்கிற?
சரிண்ணே.
எப்படி? அல்லா, சந்தோஷமா இருக்கு.
ஆ சரிங்க
எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு இன்னைக்குலேருந்து ஒரு டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணு.
சரிங்கண்ணே.
நான் என் வண்டி எடுத்து போகிறேன்.
ஆ போயிட்டு வாங்கண்ணே.
வா வா எஸ்டர் வரமா.
எனக்கு முதல் முறையாக ஆட்டோ வாங்கி கொடுத்தது நீங்கள் தான். நீங்கள் தான் எனக்கு முதல் சவாரி.
இந்த சென்டிமெண்ட் எல்லாம் எதுக்கு? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
இவ்வளோ சொல்கிறேன்ல, வந்து உட்காருங்க.
சரி வா போலாம்.
சினு, ரம்யா ஃபோன் பண்ணி பார்த்தாலாம் சுவிட்ச் ஆஃப்ல இருந்திருக்கு. உங்களுக்கு வேற யாரையாவது தெரியுமா?
ஓ அப்படியா? சரி வாங்க, வேற எங்கேயாவது போய் தேடி பார்ப்போம்.
என் ஆட்டோவில் முதல் சவாரி வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஒரு நிமிஷம் இரு. இந்தா.
எதுக்கு?
முதல் சவாரியும் ஓசியா இருக்க கூடாதுல்ல.
ஓகே, ரொம்ப thanks.
பாய்.
உங்க சூழ்நிலை எனக்கு புரியுது. எவ்வளவு நாளைக்கு தான் நீங்க ரெண்டு பேரும் இப்படியே இருக்க போறீங்க? அதனால நீங்க ஊருக்கு போறதா நல்லது.
மேடம், நாங்க இனிமே ஊருக்கெல்லாம் போக முடியாது. நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும்.
நீங்க என்ன சார் சொல்றீங்க?
நாங்கள் ஊருக்கெல்லாம் போக முடியாது. காணாமல் போன எங்கள் லவ்வர்ஸை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நாங்கள் இங்கேயே தங்கிக்கிறோம்.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா தங்கி இருக்கிறதுல எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. எனக்கு நோ அப்ஜெக்ஷன்.
Thanks.
ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும்.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போய் ஒன்னா குடும்பம் நடத்த போறீங்களா?
என் ஆளை நான் கண்டுபிடிக்கிற வரைக்கும், அவங்க ஆளை அவங்க கண்டுபிடிக்கிற வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாகணும்.
ஓகே, நான் ஏற்பாடு பண்றேன். என்னடா இவ்வளவு யோசனை பண்ணிட்டு இருக்க? இப்போதைக்கு இவங்களுக்கு வேற ஆதரவு கிடையாது. ரெண்டு பேர்ல ஒருத்தருக்காவது வேலை கிடைக்க வழி பண்ணுங்க.
மல்கோவா, நம்ம ஆபீஸில் தற்சமயம் எந்த வேக்கன்சியும் இல்லை. பட் நீ ரெக்கமெண்ட் பண்ணி நான் கேட்கலன்னா அது நல்லா இருக்காது. ஸோ இந்த பொண்ணுக்கு மட்டும் நம்ம ஆஃபீஸில் ஒரு வேலை போட்டு கொடுத்துறேன். டூ வீக்ஸ் வெயிட் பண்ணு, வேற எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணுறேன்.
Thank you sir.
இவ என்னையில இருந்து வேலைக்கு வரணும்?
நெக்ஸ்ட் மண்டேலேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம்.
Thank you sir.
அப்ப நான் கிளம்புறேன்.
ஓகே, பாய்.
பாய்.